அன்பார்ந்த என் கலை உறவுகளே, அனைவருக்கும் கோவை கலை மனோகரனின் தாழ் பணிந்த வணக்கங்கள். நான் இப்போ ஒரு பாடல் எழுதி அதுக்கு ஒரு டியூன் போட்டு அதை நான் பாடியிருக்கிறேன். என்ன கான்செப்ட்னா, ஒரு கரகம் ஆடுற பொண்ணு மேலே ஒரு வாத்தியம் வாசிக்கிறவர் காதல் வயப்படுறாரு. அதுக்கு அந்த பொண்ணு என்ன பதில் சொல்கிறா, இதுதான் இந்த பாடலுடைய ஒரு கான்செப்டு. மேக்ஸிமம் இது வந்து ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து டூயிட்டாக பாடக்கூடிய ஒரு பாடல். ஆனால் பொண்ணு இல்லை பாடுறதுக்கு கூட. ஆகையால் அந்த வரிகளையும் நானே இப்போதைக்கு பாடி காட்டுறேன். அந்த பாடலை பாருங்க, கேளுங்க. கரகமாடுற மயிலு கனராகம் பாடும் குயிலு, காதல் கனியும் நாளுக்காக காத்திருக்கேன், பார்வையால பேசுவன்னு பார்த்திருக்கேன். கரகம் ஆடுற மயிலே கனராகம் பாடும் குயிலே, காதல் கனியும் நாளுக்காக காத்திருக்கேன், பார்வையால பேசுவன்னு பார்த்திருக்கேன். காதலும் கனியல பார்வையும் பேசல, வாசலும் திறக்கல வரமும் கிடைக்கல. கரகம் ஆடுற மயிலே கனராகம் பாடும் குயிலே, காதல் கனியும் நாளுக்காக காத்திருக்கேன். மலருன்னு வாயில சொன்னா மனம் வீசுமா, மாலைன்னு பேரு சொன்னா தோளில் சேருமா. மலருன்னு வாயில சொன்னா மனம் வீசுமா, மாலைன்னு பேரு சொன்னா தோளில் சேருமா. மண் குதிரைய நம்பி ஆத்த கடற முடியுமா, மாமனுக்கு மயில் சொல்லுற கதை புரியுமா. மண் குதிரைய நம்பி ஆத்த கடற முடியுமா, மாமனுக்கு மயில் சொல்லுற கதை புரியுமா. காசில்லாத காதல் போய் கரை சேராது, பாசம் வெறும் பாசம் அது பஞ்சம் தீர்க்காது. காசில்லாத காதல் போய் கரை சேராது, பாசம் வெறும் பாசம் அது பஞ்சம் தீர்க்காது.
மலருன்னு சொன்னா அது மனம் வீசுமா? மாலைன்னு பேரு சொன்னால் தோளில் சேருமா? காய்க்காத மரத்து மேல கல்ல எதுக்கு வீசுற? கதை தெரிஞ்சும் தெரியாதது போல ஏண்டி பேசுற? காய்க்காத மரத்து மேல கல்ல எதுக்கு வீசுற? கதை தெரிஞ்சும் தெரியாதது போல ஏண்டி பேசுற? கரக செம்ப தூக்குனா தான் காசு பணம் உனக்கு, வாத்தியத்தை தூக்குனா தான் வருமானம் எனக்கு. கரக செம்ப தூக்குனா தான் காசு பணம் உனக்கு, வாத்தியத்தை தூக்குனா தான் வருமானம் எனக்கு. தினம் தினம் திராதடி கலைஞ வீட்டுல கஷ்டம், திருவிழா வந்தா தானே தேடுது நம்மைய அதிர்ஷ்டம். கரகம் ஆடுற மயிலே கனராகம் பாடும் குயிலே, காதல் கனியும் நாளுக்காக காத்திருக்கேன். சித்தரும்பு கூட நாளைக்கு வேணும்னு செமிக்குது, குருவி கூட கூடி வாழ கூடுதானே கட்டுது. சித்தரும்பு கூட நாளைக்கு வேணும்னு செமிக்குது, குருவி கூட கூடி வாழ கூடுதானே கட்டுது. ஓடித்தானி உழைக்கிற குடியில தான் அழிக்கிற, காசு பணம் சேர்க்காமத்தான் காதல் பண்ண நினைக்கிற. ஓடித்தானி உழைக்கிற குடியில தான் அழிக்கிற, காசு பணம் சேர்க்காமத்தான் காதல் பண்ண நினைக்கிற. பணத்தை சேர்த்து காட்டு மாமா பரிச நாளைக்கு காத்திருக்கேன், பாசம் குறையாது உனக்கு பக்க துணையா நான் இருக்கேன். பணத்தை சேர்த்து காட்டு மாமா பரிச நாளைக்கு காத்திருக்கேன், பாசம் குறையாது உனக்கு பக்க துணையா நான் இருக்கேன். மலருன்னு வாயில சொன்னா மனம் வீசுமா? மாலைன்னு பேரு சொன்னால் தோளில் சேருமா? மண் குதிரைய நம்பி ஆத்த கடற முடியுமா? மாமனுக்கு மயில் சொல்லுற கதை புரியுமா? மாமனுக்கு மயில் சொல்லுற கதை புரியுமா?
தன்னானே நானே நன்னே தானே நன்னானா, தானே நன்னே தானே நன்னே தன்னே நன்னானா, தன்னே நன்னானா ஏ தன்னே நன்னானா. அன்பான என் கலை சொந்தங்களே, அனைவருக்கும் கோவை கலை மனோகரனின் தாழ் பணிந்த வணக்கங்கள். இந்த பாடலை கேட்டிருப்பீங்க. இது கரகம் ஆடுற பொண்ணுக்கும் வாத்தியம் வாசிக்கிறவருக்கு மாத்திரம் அல்ல, மொத்தத்துக்கு காசு இல்லைன்னா காதல் இல்லை. அப்படியே அந்த காதல் வந்தால் அந்த காதல் நிலையான காதலாக இல்லை. கஷ்டம்னு வரும்போது அந்த காதல் கடினமான சண்டையில் தான் வருது. குடும்பத்தில் கஷ்டம்னு வரும்போது அதைத்தான் நான் இப்போ பாடியிருக்கிறேன். ஆகையால் இந்த பாடலை கேட்டுட்டு எனக்கு ஒரு நல்ல பதில் சொல்லுங்கள், எப்படி இருக்குது என்ன அப்படின்னு சொல்லுங்கள். சரிங்களா? நன்றி.